வணக்கங்க. இவ பேர் வந்து சாக்கோ. இவளோட மகளுக்கு நம்ம ஆல்ரெடி கருத்தடை பண்ணிட்டோம். ஏன்னா அவள் கைக்கு வரமாட்டா, ஓடிக்கிட்டே இருப்பாள். ஸோ இவளுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டாங்க. லாக் பண்ணிட்டோம் வாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நேராக கிளம்பி புகழ் அவர் வந்து போயிட்டார். போய் தூக்கி உள்ளே வச்சு விட்டாங்க. உள்ளே வச்சதுக்கப்புறம் அடங்கிட்டா, இதுக்கு மேலே நம்ம வெளியே எஸ்கேப் ஆக முடியாதுடா அப்படின்னு. ஓகேன்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டோம். அங்கே அனஸ்தீஷியா கொடுத்துட்டு சர்ஜரி ஆரம்பித்தாங்க. இவளுக்கு பார்த்தீங்கன்னா டிவிடி கேன்சர் இருக்குது, பெண்ணுறுப்பு கேன்சர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேன்சர் பிள்ளைங்களுக்கு வந்து இம்யூனிட்டி, ஹீமோக்ளோபின் இதெல்லாம் கம்மியாக இருக்கும். ஸோ வந்து சர்ஜரி அப்போ பிளட் லாஸ் அதிகமாகும். இந்த மாதிரி பிளட் லாஸ் அதிகமாகும் போது ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் கேர் பண்ணணும். ஸோ அதனால நம்ம புகழ் அவரே வந்து நான் வீட்டில் வச்சு ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் பார்த்துக்கிறேன், பார்த்துட்டு நல்லானதுக்கப்புறம் மறுபடியும் டிவிடி அந்த கீமோதெரப்பி போட்டுட்டு இறக்கி விட்டுறலாம், சரியாக வரும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நேராக அவர் வீட்டுக்கு கொண்டு போய் வச்சிட்டாருங்க. வச்சுட்டு முத நாள் மட்டும் ஒரு மாதிரி எப்போயுமே அமைதியாக இருப்பாங்க முத நாள். ஆனால் ஒரு மாதிரி பெயினில் இருப்பாங்க. அது போக அந்த அனஸ்தீஷியா எஃபெக்ட்டுமே இருக்கும். ஸோ முத நாள் கொஞ்சம் லைட்டாக மட்டும் சாப்பிட்டுட்டு, இப்போ சர்ஜரி பண்ணி டூ டேஸ் ஆச்சுங்க. அடுத்த நாள் கொஞ்சம் நார்மல் ஆகிட்டாங்க. நல்லா ஃபுட்டு இன்டேக் எல்லாமே நல்லாயிருக்கு. அந்த ஃபீடர் தூக்கி கொடுத்த சிஸ்டர் அவங்களுமே வந்து நேரடியாக வந்து பார்த்துட்டு போனாங்க. ஸோ இப்போ நல்லா இருக்கா. நாளைக்கு அவளுக்கு டிவிடி டோஸ் போட்டு இறக்கி விட்ருவோங்க.